Vazhga Nallamudan. நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முத்திரை, அதுவும் பிருத்திவி முத்திரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பிருத்திவி முத்திரை எப்படி செய்கிறது, இதனால் என்னென்ன பயன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளோட விரல், நம்மளோட கையில் எடுத்திங்கன்னா 5 விரலும் ஐம்பூதத்தை குறிக்கிறது. இந்த சுண்டு விரல் நீர், மோதிர விரல் நிலம் மண், அடுத்த நடுவிரல் ஆகாயம். இது வந்து உங்களுக்கு ஆள்காட்டி விரல் வந்து காற்று வாயுவை குறிக்கிறது, கட்டை விரல் நெருப்பை குறிக்கிறது. இப்போ வந்து நம்ம வந்து நெருப்பை தான் எல்லா இதுலேயும் போய் சமன் பண்ணுவோம் இல்லையா? இப்போ வந்து உங்களுக்கு நம்ம பிருத்வி முத்திரைக்கு வந்து நிலம் இருக்குது பார்த்தீங்களா? மோதிர விரலை மடக்கி நெருப்பு, கட்டை விரலை மடக்கி ஒன்று மேலே ஒன்றா வச்சு நகை ஒன்றோட ஒன்று மோதிரம் மாதிரி வச்சு இப்படி ரெண்டு விரல்லையுமே உங்களுக்கு இப்படி இந்த மாதிரி நீங்கள் முத்திரை வச்சுக்கணும். காலையில் ஒரு 20 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி முத்திரையை நீங்கள் செய்யும்போது என்னென்ன பயன் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடம்பு திசுக்கள் எல்லாம் வலுப்பெறும், உடம்பு எலும்புகள் வலுப்பெறும், உங்களுக்கு வந்து தசைகள் வலுப்பெறும். அதனால் உங்களுக்கு எல்லாமே வலுப்பெறும் போது ஆரோக்கியம் மேம்படும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த முத்திரையை தொடர்ந்து செய்யும்போது அல்சர் ப்ராப்ளம் சுத்தமாக க்யூர் ஆயிரும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தைராய்டு இருக்கவங்க இந்த முத்திரையை வைக்கும்போது தைராய்டு லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி நல்லா நல்லா தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு இந்த முத்திரையை செய்யும்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு முத்திரையிலே பிருத்வி முத்திரை தான் முடி வளர்ச்சிக்கு நல்ல முத்திரை. இந்த முத்திரையை நீங்கள் டெய்லி முடி குட்டையாக இருக்கவங்க, முடி உதிர்றவங்க அவங்களாம் டெய்லி இந்த முத்திரையை நீங்கள் பண்ணும்போது முடி வளர்ச்சி அபாரமாக இருக்கும், கொட்டுறது நின்றும், நல்லா அபாரமாக இருக்கும். இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒல்லியாக இருக்கவங்க குண்டாகணும்னா இந்த முத்திரையை தொடர்ந்து செஞ்சிங்கன்னா ஒல்லியாக இருக்கவங்க குண்டாவாங்க. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சாப்பிடுவாங்க, ஆனால் உடம்புல போய் சேராது பார்த்தீங்கன்னா சாப்பாடு. குண்டாக இருக்கவங்களோட ஒல்லியாக இருக்கவங்க தான் நிறையா சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் அவங்களுக்கு போய் அந்த உடம்பு வாகுன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ சாப்பிட்டாலும் அவங்க ஒல்லியாக தான் இருப்பாங்க. இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு பூரா உங்கள் உடம்புல தங்க ஆரம்பிக்கும், நீங்கள் குண்டாவீங்க பார்த்தீங்கன்னா. இந்த முத்திரையை ஒரு 3 மாதம் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் உடம்பு வெயிட்டை பாருங்கள், நல்லா ஏறி இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஒல்லியாக இருக்கவங்களுக்கு சிறந்த முத்திரை, குண்டாகிறதுக்கு இந்த முத்திரையை செஞ்சிங்கன்னா உடம்பு குண்டாயிரும் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முத்திரையை செய்யும்போது உங்களுக்கு மனம் அமைதியை தரும் பார்த்தீங்கன்னா. அதே போல் செரிமான பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும் உங்களுக்கு. இது வகுறு சம்மந்தப்பட்ட முத்திரையினால், அதாவது மண்ணுனா நம்ம வகுறை தான் குறிக்கும். அதனால் வகுறு சம்மந்தப்பட்ட அந்த முத்திரை வந்து உங்களுக்கு வகுத்துல உள்ள எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணும் பார்த்தீங்கன்னா. இது வந்து மண்ணை வந்து இந்த முத்திரையை நீங்கள் வைக்க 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 வகுறில் உள்ள எல்லா இதுவும் சரியாகி உங்களுக்கு மண்ணை எப்படி வலுப்பெறுமோ அது மாதிரி நம்மளோட வகுறு வந்து வலுப்பெற்று உங்களுக்கு செரிமானம் என்ன போட்டாலும் செரிமானம் ஆகிற மாதிரி இந்த முத்திரை செய்யும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. இந்த முத்திரையை செய்து உடல் ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழுங்க வளமுடன். நன்றி.